திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்தில் பதிகம் ஒரு ஒரு பதிகத்தில் இப்போ சொற்றொடர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பதிவில் சேய் உயரும் அப்படின்ற அதே பதிகத்தில் உள்ள மூன்றாவது பாடலில் உள்ள ஒரு சொற்றொடர் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, புயன் மறந்து மீன் சனி புக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒரு சொற்றொடர். இதில் என்னென்னா, புயன் அப்படின்னா மழை, மீன் அப்படின்னா மகர ராசி. அதாவது மகர ராசியில் சனி புகுந்தால் நாட்டில் வறட்சி நிலவும் என்பதும் பஞ்சம் ஏற்படும் என்பதும் ஒரு சோதிட சாத்திரமாக கூறப்படுகிறது. அப்போது வறட்சி வந்ததுன்னா எந்த அளவுக்கு அங்கே கடுமை இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே thirugnanasambanthar சொல்கிறாரு. அப்போ கழுமலத்தில் வறட்சி நிலவியும் பொழுதும் நல்லவர்கள் இருந்து வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத சொல்ல வராரு. இதை நம்ம nambi aroorar பெருமான் பார்த்திங்கன்னா திரு ஒற்றியூர் பதிகத்தில் ஒன்பதாவது பாடலில் சொல்லியிருப்பார். மகத்தில் புக்கதோர் சனி எனக்கு ஆனாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ எனக்கு மகம் என்னும் நான் மீன் கீழ் வந்த சனி என்னும் கோல் போல் ஆயினை அப்படிங்கிறார். அப்போ எந்த அளவுக்கு திருவொற்றியூர் வரும்போது அந்த ரெண்டு கண்ணையும் இழந்து வரும்போது எப்படி வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத வந்து சொல்கிறார். இங்கே அதை தான் thirugnanasambanthar வந்து சொல்ல வராரு, எவ்வளோ வறட்சி இருந்திருக்கும் அப்படின்னு. அதாவது மலைகள் மீது அமர்ந்த மழை பொழியும் மேகங்கள் மழை பொழிய மறக்கும் காலத்திலும் மகர ராசியில் சனி கோள் புகுவதால் வறட்சி நிலவி உணவு பஞ்சம் ஏற்படும். அப்போ மக்கள் வந்து உண்பதற்கு ஏதும் கிடைக்காமல் அவதி உறுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் கூட மனம் கலங்காமல் தொடர்ந்து வள்ளல் தன்மையுடன் மக்களை காப்பாற்றும் பொருட்டு கொடுத்து சிவந்த கைகளை உடைய உண்மையாளர்கள் வாழும் தளம் தலம் எதுனா கழுமலம் அப்படிங்கிறார். வறட்சி நிலவிய காலத்தில் கூட அங்கே மக்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மக்கள் வந்து உண்மையான அடியார்கள் வந்து வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறத தான் இங்கே சொல்ல வரார். அப்படிப்பட்ட தலம் தான் அந்த கழுமலம் என்ற தலமாகும் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தலத்தில் நம்முடைய பெருமான் சிவபெருமான் சிறப்பு வாய்ந்த பெருமானவர் தனது உறைவிடமாக கருதுவது கழுமலம் தலத்தில் உள்ள திருக்கோயில் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாரு. அப்போது நம்ம மகத்தில் புக்க சனியனக்கோர் ஆனாய் அப்படின்னு இங்கே நம்பியாரூர் பெருமான் சொல்கிறத திருஞான சம்பந்தரை வச்சு சொல்லியிருக்கிறாரு. திருஞான சம்பந்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மீன் புக்கு அப்படிங்கிறார். புயன் மறந்து மீன் புக்கு அப்படிங்கிறார். அப்போது கழுமலம் வந்து எப்படிப்பட்ட தலம் என்பதை வந்து இந்த ஒரு சொற்றொடர் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் அப்படிப்பட்ட தலத்தில் எழுந்தருளி நமக்கு வந்து அருள் புரிகிறார் அப்படிங்கிறத வந்து ஞான சம்பந்தர் இந்த பாடல் தெரிவிக்கிறார். திருச்சிற்றம்பலம். அடுத்த சொற்றொடர் வந்து பார்க்கலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.